மயக்கம் போட்டு சக்கரவர்த்தி கீழே விழுந்துட்டாருங்க. அவ ஐயோ, நான் என்னமோ சொன்னேன், அது என்னமோ ஆகி போச்சு, என்னங்க என்னங்க எழுந்துருங்க அப்படின்னு ஏழு பதறி ஓடி போய் தூக்குனாளா, தண்ணி கொடுத்தாளா? ராமன்னா என்ன பாசம், அப்ப என் பிள்ளை தெருவில் கிடந்தானா அப்படின்றாவோ. நேற்று வரைக்கும் அந்த மந்தரை பேசுகிற வரைக்கும் இருந்த கைகேசி வேற, அந்த ஒரு செகண்ட்ல மாறிய கைகேசி ராட்சசியாக இருக்கிறாள். பரம சாதுவா இருந்தாங்க. ஆனா பெண்கள் ஆற்றல் அப்படிதான். பெண்கள் அவங்கவுங்க தன்னை காப்பாத்திக்கணும்னு புறப்பட்டாங்கன்னா உலகம் தாங்காது. இது மகாபாரதத்துல சாத்தகி ஆழ்வார் கிருஷ்ணன்கிட்ட சொல்றார். பெண்கள்லாம் இப்ப அடங்கியிருக்கிறது கணவனுக்கு அடங்கியிருக்கிறது இல்ல, குடும்ப நலன் கருதி, சமுதாய நலன் கருதி, தன் ஆசாபாசங்களை அடக்கி, தன் சொந்த கருத்துக்களை எல்லாத்தையுமே மாற்றி காட்டாற்று வெள்ளம் மாதிரியா பெண்கள். ஒரு வெள்ளம் வருகிற பொழுது அணை போட்டு ஏரியில் பேர் வச்சா 4 மாசம் 3 மாசம் நம்ம பயிர் பாயிடும். வெள்ளம் அப்படியே ஊர்ல வந்து என்ன ஆகும்? அழிவு ஏற்படும். அதுபோல பெண்கள். அதனால்தான் பெண்களை தகப்பன் கட்டுப்பாட்டிலும், அதன் பிறகு கணவன் கட்டுப்பாட்டிலும், அதன் பிறகு பிள்ளை கட்டுப்பாட்டிலும் 3 ஆணுடைய ஒரு பாதுகாப்பில் பெண்களை வைத்ததற்கு நம்முடைய முன்னோர்கள் அந்த வம்பு எதுவும் வந்துடக்கூடாதுன்றது தான், அவங்க ஆற்றல் வெளிப்படக்கூடாதுன்றது தான், பெண்கள் ஏற்பட்ட கோபத்தில் ஆற்றல் விபரீதம் வந்துடக்கூடாதுன்றது தான். இப்ப பாருங்க, நேற்று வரைக்கும் எப்படி இருந்தா பரம சாது என்றாலும் உயிரை வளர்த்தா இன்னைக்கு அப்படியே மாறி அவராகவே மயக்கம் தெளிந்து எழுந்து கேட்கிறார், கைகேசி இந்த வார்த்தையை நீயா கேட்கிறாய்? என் ராமன் என் ராமன் என்று உயிருக்கு உயிராய் வளர்த்த ராமனா 14 ஆண்டுகள் காடு போக வேண்டும் என்று உன் வாயா கேட்கிறது, உன் நாவா பேசுகிறது தேவி. பரதன் நாடாளட்டும். பரதன் மட்டும் யார்? நம் மகன் தானே, நாடாளட்டும். ராமன் மேல் நான் உயிரை வைத்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா தேவி? அவனை பிரிந்து என்னால் வாழ முடியாது. அவன் நாட்டிலேயே இருக்கட்டும். இல்லை, நீங்கள் சொல்லு மாறுவீர்களானால் நான் இப்பொழுதே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன்.
செத்துடுவேன்றார். நடுங்கிட்டார் மகாராஜா. நாளை ராமனுக்கு பட்டாபிஷேகம் விளம்பரம் பண்ணிட்டு தண்டோரா நாடு பூரா போட்டுட்டு மகாராணி இரவோட இரவா இருந்தா பெரிய இடங்கள்லாம் இப்படிதான்பா. பரதன் கொடுக்க சொல்லி அந்த அம்மா கேட்டு இருக்கான், ராஜா போட்டு தள்ளிட்டான். அப்படித்தானே உலகம் பேசும், தப்பா தானே பேசும். நடுங்கிற பைக்கு நடுங்கிற. திரும்பி திரும்பி அவள் மனம் மாறுவதற்காக எத்தனையோ செய்திகளை சொல்றார், சமாதானம் பண்றார். அவள் சமாதானம் ஆகலை. அப்பதான் என்ன பண்ணாராம், ஒரு வேளை காலில் விழுந்து கேட்டா, சே ஓ பெரிய அரசன் நம்ம காலில் விழறானேன்னு மனம் ஒரு வேளை மாற்றம் ஆக்கலாம். ராமன் மேல் உள்ள பாசத்தினாலே தேவேந்திரனால ஜெயிக்க முடியாத அஸ்வேந்திரனை சம்பராசுரனை ஜெயித்து உலகமகா சாதனை செய்த தசேந்திரியங்களை வென்ற சக்கரவர்த்தியா இருக்கிற மாமன்ன பிள்ளை பாசத்தினாலே ராஜ யானை போல் கம்பீரமா இருக்க வேண்டியவன் தேவி ராமனை காடு அனுப்பாதே என்று காலிலே விழுந்து கேட்டார். மனைவி இங்க கணவன் காலில் விழுறது சகஜம். கணவன்கள் மனைவி காலில் விழக்கூடாது நம்முடைய சமயங்கள் சொல்றோம். நல்லது கெட்டது எனக்கு தெரியாதுங்க, நூலில் உள்ளதை சொல்றேன். ஒரு திரைப்படத்தில் நடிகர் விஜய் அவர்கள் மனைவி காலில் விழுவார். அந்தம்மா என்னங்க, நாம தான் உங்க காலில் விழணும், நீங்க விழுறீங்க, சிம்ரன் சொல்லும். ஆ நீ மட்டும் நல்லா இரு, நான் வாழ்த்தன இல்லை, நான் நல்லா இரு, நீ நல்லா இரு, நான் வாழ்த்தன இல்லை, நான் நல்லா நீ வாழ்த்து. ஆனால் அந்த டைரக்டர் ராமாயணத்தை மகாபாரத மூஷை படிச்சிருந்தா அந்த காட்சி வச்சிருக்க மாட்டார். ஏன்னா தவறுன்னு சொல்லல, மனைவி காலில் கணவன் தவறுன்னு சொல்லல, இந்த